இன்னைக்கு கோயிலுக்கு போனோம்ல.
ஆ, சொல்லுமா.
இன்னைக்கு கோயிலுக்கு போன முடித்தான் அந்த பாட்டியோட விவகாரம் தெரியுது.
என்ன ஒரு
பாட்டியை
நீ பேசிகிட்டு இருந்த, நான் ஒன்றும் கவனிக்கல.
நான் பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் அந்தால இருந்தீங்க.
ம்.
அந்த பாட்டி வந்து ஒரு டீ கேட்டுது, தலை வலிக்குது அப்படின்ட்டு.
ம். சரி.
மகன் வந்து திட்டிகிட்டே கூட்டிகிட்டு போகிறாப்புல டீ கடைக்கு.
ஆ. சரி.
டீ கடையில் போய் மகன் ஒரு டீ வாங்கி கொடுத்தாப்புல.
ம்.
திட்டிகிட்டே தான், வா உனக்கு வேலை இல்லை பொழப்பு இல்லை வா கிழவி அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போனாப்புல.
சரி. ம்.
டீ வாங்கி அந்த அம்மா குடிக்குது.
ம்.
ஆனால் குடிக்கிறத பார்த்துட்டு
ம்.
சீக்கிரம் குடி குடின்னு.
ம்.
டீ சூடோட எப்படி சீக்கிரம் குடிக்க முடியும்?
குடிக்க முடியாது.
ஏ கிழவி சீக்கிரம் குடி.
ம்.
அப்புறம் நான் சீக்கிரம் தானே குடிக்கிற சாமி அப்படிங்கிறது மாங்கட்டம்.
ம். ம்.
ஏ வாயை மூடிட்டு குடி அப்படிங்கிறாப்புல.
ம். ம்.
அப்புறம் சொல்கிறது கேளுங்க.
சொல்லுமா.
அப்புறம் அந்த பார்த்துட்டு இருந்தாங்களே டீ கடைக்காரர், அவங்கெல்லாம் பக்கத்துலலாம் இருந்திருக்கிறாங்க.
ஆ. ம்.
பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்களாமா, வாயை மூடிட்டு எப்படி குடிக்கிறது, வாயை மூடினா குடிக்க முடியுமா டீயை அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் அவன் மகன் இருந்து உன்ற வேலை பாரு ஐயா அப்படின்னு. நான் என்ற வேலையை பார்த்துட்ருக்குறேன், நீ பெத்த அம்மாளை இப்படி பேசிகிட்டு இருக்கிற, இது நியாயமா அப்படின்னு அவங்க கேட்டு, உன்ற வேலையை பாரு, என்ற வேலையை நான் பார்த்துக்கிறேன்ட்டு அந்த அம்மாவை டீயை வாங்கி கீழே கொட்டிட்டான் மகன்.
ம். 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 சரி.
டீயும் கூட குடிக்க விடல.
ம்.
அட கருமை அப்படின்ட்டு அந்த அம்மா நம்ம நேரம் ஐயோ ஏன் இவ்வளோ சிரமம் அப்படின்ட்டு அழுகுது.
ம். ம்.
அப்புறம் அந்த டீயை கீழே கொட்டிட்டான் மகன்.
சரி. ஆ, சரி.
பெத்த மகன் டீ குடிக்க விட மாட்டேங்கிறான்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டு அவன் என்ன பண்ணுறான் மகன், அவங்க அக்கால தங்கச்சியாக இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான்.
ம். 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 ம்.
அவங்க வீடு அந்த அம்மா தங்கச்சியோ என்னமோ வீட்டை பூட்டிட்டு எங்கேயோ போயிட்டாங்க மார்க்கெட்டுக்கு.
ம். ம். ம்.
சொல்கிறது புரியுதுங்களா?
ம்.
அந்த அம்மா என்கிட்ட சொன்னது, இப்படியெல்லாம் நடந்துச்சு சாமி அப்படின்னு.
ம். ம்.
வீட்டை பூட்டிட்டு மகன் வீட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
மகன் வீட்டில் மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் மார்க்கெட் போயிட்டு ஆட்டோவில் வந்திருக்குது.
ம்.
ஆட்டோவில் வந்து இப்போ அந்த கேட்டு முன்னால் கேட் சாத்தியிருக்கிறான். அந்த கேட்டு முன்னால் அந்த அம்மா உட்காந்துருக்காங்க.
சரி. ஆ.
மகளோட அம்மா, அந்த அம்மா தான் உட்காந்துருக்காங்க.
ம்.
என்னடா இந்த கிழடி வந்து இந்த கெழடி வந்து இங்கே உட்காந்துட்டா அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஆ.
யார்? பெத்த மகன்.
பெத்த மக. ஆ.
மகன் அம்மாவை பார்த்து இந்த கிழடி இங்கே வந்து உட்காந்துருக்குற அண்ணன் வீட்டில் இல்லாமல் அப்படின்ட்டு இங்கே எதுக்கு வந்தா அப்படின்ட்டு ஆட்டோக்காரன் நிறுத்தார்.
ஆ. ம். ம். ம்.
நீ எடப்பா அப்படிங்க. ஏன் இப்போ தான் வந்தீங்க இங்கே இறங்குறக்கு அப்படின்னு நீ எடுனே எடு அப்படிங்கிறா.
ம். ம்.
ஆட்டோக்காரன் எடுத்துட்டா.
அப்புறம் என்ன பண்ணுறது இந்த அம்மா சொல்கிறதுன்ட்டு போய் எங்கேயோ போய்க்கலாம். புருஷன்கிட்ட சொல்கிறா கூப்பிட்டு, யார் மகளோட புருஷன்கிட்ட, அந்த கெல்டி வந்து இங்கே உட்காந்துருக்குறா, எந்த கெல்டின்னு கேட்குறேன், எங்கள் அம்மாக்காரிதா அப்படிங்கிறா. இங்கே வந்து உட்காந்துட்டா எங்கள் அண்ணோட்டில் எல்லாமே இங்கே வந்து உட்காந்துருக்குறா, இவளுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்ட்டு நம்ம எங்கேயாவது நான் 2 நாளைக்கு அப்படியே போயிடலாம் அப்படிங்கிறா. அப்படியாவது நல்லது அப்படிங்கிறா மருமக. அப்புறம் பார்த்துட்டு அப்படியே வெளியே வரல, அந்த வீட்டுக்கு வராமல் கதவு லாக் ஆகிருக்குது. அந்த அம்மா உட்காந்துட்டு சரி மக வரட்டுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது, வரல. இவன் தான் மகன் கொண்டு வந்து விட்டு போயிட்டானே. அப்புறம் இது என்னடா பக்கத்து வீட்டுக்காரம்மா எட்டி பார்த்துருக்குது, அவங்க வீட்டுக்கு மகளோட பக்கத்து வீட்டுக்காரம்மா எட்டி பார்த்துட்டு என்னடா இந்த அம்மா வந்து உட்காந்துருக்குது, எங்கள் வீட்டுக்கு நாள் வாங்க மக மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. அப்புறம் காப்பியாவது போட்டு தருவாங்கன்னா வரல, வந்துடுவாள் மகன் அப்படின்னு. ஆமாம் மார்க்கெட்டு தான் போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனாப்புல அப்படின்னு. அப்புறம் காணும் மறுபடியும். அப்புறம் இந்த அம்மா டீனாலும் போட்டு கொடுக்கலான்னு பார்க்குது. அப்புறம் அதுக்குள்ளே மகளுக்கு ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு மகளுக்கு ஃபோன் பண்ணி கேட்குது. அப்புறம் நாங்கன்னா 2 நாள் ஆகு வர்றதுக்கு, சிவகாசி எங்கேயோ போயிட்டுருக்குறோம், இப்போ வந்து நாங்கள் வர முடியாது அப்படிங்குது. திடீர்னு எங்களுக்கு ஏற்பாடு ஆகிடுச்சு அந்த மாதிரி போகிறதுக்கு. இது என்னடா மார்க்கெட்டு தானே போகிறேன் நீங்கள் இப்படி ஆயிடுச்சு, நாங்கள் போகிற வழியில் எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணார் இப்படி போயிட்டு அப்படிங்குது. அப்புறம் மறுபடி பார்த்ததுன்னா இந்த அம்மா காப்பி போட்டு வருது. இந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா இந்த பாட்டிக்கு காப்பி போட்டு வந்து பார்த்ததுன்னா இந்த அம்மாவை காணோம். ஆனால் அதுக்குள்ளே எங்கே போச்சு, ஒரு காப்பி போடுற நேரத்தில் இந்த அம்மா எங்கேயோ போயிடுச்சு அப்படின்ட்டு ஐயோ சுற்றி முற்றியும் பார்க்குது, எங்கேயும் காணோம். அதுக்குள்ளே இந்த அம்மா ஸ்பீடாக எங்கேயோ போயிடுச்சு. அப்புறம் பார்த்தோன்னே இந்த அம்மா எங்கேயோ ஸ்பீடாக போய் மயங்கி விழுந்துடுச்சு கீழே. அந்த வழியாக அப்போ ஒரு கார் வந்திருக்குது. மயங்கி விழுந்ததை பார்த்துட்டு காரில் இருந்த ஒரு பாப்பா, நல்ல ஒரு சின்ன ஒரு 10வது படிக்கிற பாப்பா மாதிரி, அது வந்து எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய குடும்பம். அப்பாவும் மகளும் வந்திருக்காங்க. அப்பா வண்டியை நிறுத்துங்க, நான் இந்த பாட்டி பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் தண்ணி தெளிச்சு, கொஞ்சம் தெரிஞ்ச பாட்டி தான், ஒரு பொண்ணோட பாட்டி தான், அதனால் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், எந்திரிங்க பாட்டி எந்திரிங்க, தண்ணி தெளிச்சு முடி எந்திரிச்சிடுச்சு. அது அந்த அம்மா அழுகுது. எந்திரிச்சிட்டு ஆஸ்பத்திரி போகலாம் இங்கே இங்கேன்னு இவங்களை கூட்டிகிட்டு போய் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குச்சு. அப்புறம் என்னாச்சு தெரியுமா, தூங்குற பிறகு எந்திரிச்சு அழுகுது ரொம்பவும், என்ற மகன் இப்படி கொடுமைப்படுத்துகிறா, மகன் இப்படி கொடுமைப்படுத்துறா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நல்லா திருந்தியே ஒரு நாளைக்கு வந்து உங்களை கூப்பிட்டு வருவாங்க. அப்படியா சாமி, நான் அதனால் இங்கேயே இருக்கிறேன், உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமல்ல அப்படிங்குது. அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா, இருங்க, எங்களுக்கு அம்மா இல்லை, அதனால் நீங்கள் இருங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் அந்த அம்மாவோட கஷ்டம் பார்த்தீங்களா?
ம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
பேஸ் எத்தனை கஷ்டம்.
என்ன பண்ணுறது? ம்.
பெத்த பசங்க, பையன்மா இப்படி பண்ணுறா, பொண்ணும் அப்படி பண்ணுறா.
ம்.
வயசானா கெல்டி ஆயிடுவாங்களா?
ஆமாம், கெல்டி ஆய்த்தானே ஆகணும்.
கெழடின்னு கூப்பிட்டா அந்த அம்மாவுக்கு எத்தனை வேதனையாக இருக்குது. கெழடி போகிறா பாரு அப்படின்னு அம்மா பெத்த மகளே.
சரி, அவங்க கெல்டி ஆக மாட்டாங்களா அப்போ?
அவங்க ஆக மாட்டாங்களாட்டம் தெரியுது.
அவங்க அதுக்கு முன்னாடியே போயிடுவாங்க, கெல்டி ஆகாமே போயிடுவாங்க.
ஆமாம், பாவம் தான் இது.
இப்படியெல்லாம் பாவம் பண்ணால் அப்படி தான் போகணும். இப்படியெல்லாம் பாவம் பண்ணால் தான் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு தான் அடிபட்டு சாகிறது, இதெல்லாம் நடக்கிறது நடக்கிறது.
ம், என்னென்னமோ பாவங்களெல்லாம். அதனால தான் வந்து ஒரு இந்த மாதிரியெல்லாம் நடக்க மாட்டிருக்குது.
ஆமாம், ஆ நடக்குது.
கொஞ்சமாவது நல்லது நினைக்கணுமல்ல, நினைக்காம போனாங்களே பசங்க.
நினைக்கணும், இல்லை ஒன்றும் நினைக்கல. ஆமாம்.
பெத்த பசங்க படிக்க வச்சு அந்த அம்மா எல்லாம் பண்ணி.
ம்.